வழங்குபவர்கள் Modfun from J F A, world class furniture.
நமஸ்காரம் sadhguru. எல்லா கோயிலோட நுழைவாயிலையும் கடவுளோட தலைக்கு மேலே வாயிலிருந்து கைகளை வெளியே துருத்துன மாதிரி ஒரு அசுரனோட முகம் இருக்குது. இது கீர்த்தி முகம்னு சொல்கிறாங்க. இது எதுக்காக எல்லா கோயிலும் இருக்குது? இதோட முக்கியத்துவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் sadhguru.
எப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்துருச்சு என்னென்னா, ஒரு அசுர இல்லை ஒரு ராட்சசன் வந்த, ஆனால் அவனு மகா பக்த, சிவன் முன்னாடி வந்து அவனுடைய பக்தி வெளிப்படுத்துகிற மாதிரி பல பாடல் உருவாக்கி பாடினான். சிவா என்ன பண்ண, உனக்கு என்ன வேணும் கேட்டுக்கோன்னு சொன்னான். பக்தந்தான், ஆனால் உள்ள பல விதமான தன்மை இருக்குது. பக்தினால பக்தியாக இருக்கிறப்போ அப்படி பறக்கிறான், மித்த நேரத்தில் கீழே விழுகிறான். இந்த மாதிரி ஆள் நிறைய பேர் அப்படித்தானே. அவனு என்ன வேணும்னு கேட்டான், ஏதோ ஒரு அசிங்கம் கேட்டான். அது கேட்டுடன் சிவனுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அரே முட்டாள், ஏதோ நல்லது கேட்க போகிறேன்னா இப்படி அசிங்கம் பண்ணுறியேன்னு சொல்லி ஒரு இன்னொரு பெரிய ராட்சசம் உருவாக்குனான். உருவாக்கி போய் அவனை சாப்பிட்டுட்டான்னு சொன்னான். அந்த ராட்சசன் அவனை மேலே இறங்குனான் சாப்பிட்றதுக்கு. இவனை சிவன் காலில் விழுந்து, ஐயா என்னை மன்னிச்சிடுங்க, திருப்பி இப்படி பண்ண மாட்டேன் கெஞ்சிட்டான். அவனுக்குள்ளே சிவனுக்குள்ளே ஒரு கருணை வந்துச்சு. சரி விட்டுடா அவனு சொன்னான். அவனை கும்பிடி ஓடினான். இந்த சிவன் உருவாக்குன ராட்சசா இருக்கிறானே அவனை இப்போ நான் என்ன பண்ணுறது? அவனை சாப்பிட்றதுக்காக தானே நீ என்னை உருவாக்குன, இப்போ அவனை விட்டுட்டேன், நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. சிவன் ஒரு மாதிரி நிலையில் இருந்தான். உன்னை நீனே சாப்பிட்டுக்கோன்னு சொன்னான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா அவனை அவனுடைய உடல் அவனே சாப்பிட்டு எல்லாமே முடிஞ்சு போச்சு, வெறும் கை மட்டும்தான் இருக்குது, கையை உள்ளே போயிடுச்சுங்க அவருக்கு. இது பார்த்து சிவனை கும்பிட்டுனான். ஓ, நீனு சாமானியமான ஆள் இல்லை, நீனு உன்னே நீ சாப்பிட்டுக்கிறியே, சாமானிய மனிதன், சாமானிய உயிர் இல்லை நீனு, நீனு எல்லாமே எது கடவுளுன்னு பார்க்குறாங்களோ அதுக்கு மேலே நீ இருக்கணும். நீனு ரொம்ப வேற ஒன்றும் இல்லை, உடலெல்லாம் போயிடுச்சு, முகம் மட்டும்தான் இருக்குது. அதனால் சொன்ன நீனு எல்லாருக்கும் உயர்ந்த முகம் உனது. யார் என்னையும் அவனு சாப்பிட்டுக்கிறானோ இன்னொன்று சாப்பிடல, அவன் அவனே சாப்பிட்டுக்கிறான். நீ எல்லாத்துக்கும் உயர்ந்த முகம், ரொம்ப பெருமையான முகம், புகழுக்கு தகுதியான முகம். அதனால நீ கடவுளுக்கு மேலே இருக்கணும் நீ சொன்னாங்க. அதை வச்சு இப்போ எந்த கோயில் கட்டினாலும் நாம் இந்த கீர்த்தி முகம்ன்றது வாசலில் எல்லாத்துக்கும் மேலே, எல்லாத்துக்கும் முன்ன, எல்லாத்துக்கும் மேலே. ஏன்னா அதுக்குன்னா எந்த ஒரு மனிதன் அவன் அவனே சாப்பிட்டுக்கு தயாராக இருக்கிறானோ அவனை முக்திக்கு தகுதியா தகுதியானவனு. உங்களுக்கு முக்திக்கு என்ன தடை? நீங்கள் தானே. வேறு யார் உட்காந்துருக்காங்க? வேறு யார் நடுவில் உட்காந்துக்கலையே, நீங்கள் தானே. உங்கள் நீங்கள் சாப்பிட்டு போட்டிங்கன்னா எல்லாம் திறந்த மாதிரி தானே வாசல். முக்தி வாசல் திறக்கணுன்னா இவ்வளோ தான் பண்ணிக்கணும். நாமே நாம் சாப்பிட்டுக்கணும். இன்னொருத்தர் நம்ம அடித்து சாப்பிட்டா அதனால ஒன்றும் பயன் வராது. என்னத்துக்குன்னா அதில் நான் என்ற தன்மை போகாது. பயத்தில் இருக்கிறப்போ, பாதிப்பில் இருக்கிறப்போ நான் என்ற தன்மை போகாது, ரொம்ப ஏறிடும். அது எப்போ ஒரு மனிதன் அவன் அவனே சாப்பிட்டுக்கு தயாராக இருக்கிறானோ, தன்னை தானே அழிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறானோ, அழிக்கிறது என்ற தற்கொலை இல்லை. தற்கொலை பண்ணிக்கணுன்னா நான் என்ற தன்மை ரொம்ப முக்கியமாயிடுச்சு. அதுக்கு தானே பண்ணிக்க தேவை வந்துடுச்சு. நான் என்ற தன்மை இல்லாமல் எல்லாம் சாப்பிட்டு போட்டான். அதுக்கு அவனை தெய்வத்துக்கு மேலே வச்சாங்க. எந்த ஒரு மனிதன் இந்த மாதிரி நிலையில் இருக்கிறானோ அவனு கட்டாயமாக தெய்வத்துக்கு மேலே தான். யார் நானுன்ற தன்மையை மனப்பூர்வமாக அரிச்சு போட்டாங்களோ, எங்கே போனாலும் நான் தானே பிரச்சனை, எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன நடக்கும், இதுதானே பிரச்சனை. நானான்ற தன்மை இல்லாமல் எந்த ஒரு மனிதன் எதே ஒன்று செஞ்சாலும் சரி, சின்னது செஞ்சாலும் சரி, பெருசு செஞ்சாலும் சரி, சிறுசு பெருசு ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேருக்கு சமைச்சாலும் அவ்வளோதான், உலகமே ஆள் மேலே வச்சாலும் அவ்வளோதான். இது சமூகத்து நிலையில் மாற்றமாக இருக்கலாம். ஆனால் மனிதன் உள்நிலையில் நானான்ற தன்மை யார் கழட்டி கீழே வச்சானோ, இல்லை நானான்ற தன்மை அழிச்சு போட்டானோ, இல்லை யார் நானான்ற தன்மை தானாக தன்னை தானே சாப்பிட்டானோ, நானன்ற தன்மை இல்லாமல் பண்ணிட்டானோ, அவனை கட்டாயமாக எல்லாத்துக்கும் உயர்ந்த நிலையில் இருக்கிறான். இது வெளியே காட்டுற மாதிரி ஒரு கலாச்சாரத்தில் நாம் கொண்டு வந்தோம். நீங்கள் கடவுள் கூட மீட்டிங் வச்சுருந்தாலும் முதல்ல அவனை கும்பிடி போகணும். எனக்குன்னா தன்னை தானே சாப்பிட்ட ஆள் அவன். நமக்கு பசி வந்தால் இன்னொன்று சாப்பிடுதானே நமக்கு ஆசை.
ஏதோ ஒன்று சாப்பிடணும், இன்னொரு உயிர் என்னை நான் சாப்பிட்டுக்கிற மாதிரி நிலை வந்துச்சுன்னா இவனை முக்தி பற்றி எல்லாமே அவனை சிந்திக்க தேவையில்லை. நான் முக்தி அடையணும், நான் முக்தி அடையணும்னு அப்படியெல்லாம் நடக்காது. நான் ரொம்ப முக்தி அடையணும்னு ஆர்வம் வந்துடுச்சுன்னா பெரிய தடை ஆகிடும். இந்த ஆன்மீக சாதனையில் இதுதான் புரியாமல் மக்கள் போராடிக்கிறாங்க. நான் முக்தி அடையணுன்ற ஆர்வம் வரலன்னா சாதனை நடக்காது. ஆர்வம் இருக்கணும், ஆனால் அப்படி நடந்தே ஆகணும்னு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. இது எப்படி sadhguru? ஆர்வம் இருக்கணும், எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாதுன்னு எப்படி? இது ரெண்டுக்கு ஒரு ரொம்ப சூக்ஷ்மமான இடைவெளி. ஆர்வன்றது நமக்கு ஒரு நோக்கத்தில் போகிறதுக்கு தேவையான எரிபொருள். எதிர்பார்ப்புன்றது எப்படின்னா, நாம் எந்த இடத்துக்கு போய் சேரணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு போகாமையே போயிட்டோம் நாம் அப்படின்னு உண்மை என்ற தரை விட்டுட்டு பொய் என்ற வலயத்தில் மிதக்கிறோம் நாம். ஆர்வன்றது நமக்கு எரிபொருள் மாதிரி, அது இல்லாமல் நாம் எங்கேயோ போக முடியாது. எதிர்பார்ப்பு வந்துச்சுன்னா கற்பனை லோகத்தில் போயிடுவோம். எப்போ கற்பனை லோகத்தில் போயிடுவோமோ அப்போது உண்மை கூட தொடர்பு நமக்கு இல்லாமல் போயிடும். இதனால் தன்னை தானே சாப்பிட்டுக்கிறதுன்னா நமக்கு ரொம்ப ஆர்வம். ஆனால் நடந்தால் நல்லது, நடக்கலைன்னா ரொம்ப நல்லது. ரொம்ப தீவிரமான ஆர்வம். எப்போ இந்த மாதிரி இருக்கிறீங்களோ இப்போ வாழ்க்கை ஒரு விளையாட்டு மாதிரி நடக்குது. விளையாட்டுன்னா ஈடுபாடு இல்லாமல் நடக்கிற விஷயம் இல்லை. நீங்கள் ஈடுபாடு இல்லாமல் பூஜை பண்ணிக்க முடியும், ஈடுபாடு இல்லாமல் வேலைக்கு போக முடியும், ஈடுபாடு இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்க முடியும். ஆனால் ஈடுபாடு இல்லாமல் விளையாட முடியாது. நான் விளையாட்டுன்னா சும்மா ஏதோ பண்ணிக்கிறதுன்னு இல்லை. விளையாட்டுன்னா ரொம்ப கூர்மையாக ஈடுபாடு வேணும். ஆனால் கடைசியில் எதே நடந்தாலும் பரவாயில்ல, இல்லை நான் நினச்ச மாதிரியே நடக்கணும்னா நீங்கள் மேட்ச் ஃபிக்ஸர் தானே.
ஆர்வம், ஜெயிக்கணும்னு ஆர்வம், தோல்வி போன பிரச்சனை இல்லை. இந்த அளவுக்கு வந்துட்டிங்கன்னா ஆன்மீகத்தில் நல்ல வாய்ப்பு இருக்குது. இல்லை நானே ஜெயிக்கணும் சொன்னீங்கன்னா மேட்ச் ஃபிக்ஸர்லாம் இங்கே போக முடியாது. இல்லை எனக்கு ஆர்வமே இல்லை, அவர் எங்கேயும் போக முடியாது. தீவிரமான ஆர் ஆர்வம், ஆனால் எதிர்பார்ப்பு இல்லை. அப்படி இருந்தால் தெரியாமல் உங்கள் நீங்கள் சாப்பிட்டுடுவீங்க. உங்கள் நீங்கள் முழுங்கிட்டீங்கன்னா எந்த தடையும் இல்லையே, இருக்கிறது ஒரே தடை தானே. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும், துன்பம் வந்தாலும், பாதிப்பு வந்தாலும், வலி வந்தாலும் எல்லாமே உங்களுக்கு உள்ளேருந்து தானே வருது. நன்மை வந்தாலும் உள்ளேருந்து வருது, பிரச்சனை வந்தாலும் உள்ளேருந்து வருது. ரெண்டுக்கும் நாமே மூலமாக இருக்கிறப்போ நாம் பந்தனத்துக்கு நம்ம முக்திக்கு நாம் தான் மூலம். இதனால யார் தன்னை தானே சாப்பிட்டானோ அவனு எல்லாத்துக்கும் உயர்ந்தவனு. அவன் முழுமையாக இல்லை, வெறும் முகம் மட்டும் தான் இருக்குது. அதனால அவனுக்கு கீர்த்தி முகம்.
உழைப்பின் பலன் வேண்டும் தம்பிரானே, உள்ளத்தில் உவக வேண்டும் தம்பிரானே, தரணி தழைக்க வேண்டும் தம்பிரானே, தரணி தழைக்க வேண்டும் தம்பிரானே, ஊரெல்லாம் சிறக்க வேண்டும் தம்பிரானே. தன்னானே தானே தனே நானே தனே தானானே தானே தனே நானே, தன்னானே தானே தனே நானே தனே தானானே தானே தனே தனே தானானே தானே தனே நானே தனே தானானே தானே தனே நானே.
இந்த சங்கராந்தின்றது நாம் கொஞ்சம் நமக்கு சாப்பாடு கவனம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பொங்கல்னு பேர் கொடுத்துட்டோம். உணவுன்றது ஒரு சாமானியமான விஷயம் இல்லை. சாப்பிட்டப்புறம் அது கேவலம்தான். சாப்பிடாம இருக்கிறப்போ கடவுள் தான். பிழைப்புக்காக என்னென்னமோ செய்யணும். அதில் எல்லாத்துக்கும் முக்கியமானது உணவு, சாப்பிட்டுக்கணும். அது இல்லாமல் எது மனிதனுக்கு நடக்காது. இந்த ஒரு உணவு தயாரிக்கிற ஒரு செயலுக்கு நாம் விவசாயம் சொன்னோம். ரொம்ப ஆயிரம் ஆயிரம் வருடங்கள்லேருந்து இந்த விவசாயம் பண்ணி வந்திருக்கிறோம். தென்னிந்தியாவில் தோராயமாக ஒரு பன்னெண்டாயிரம் வருடத்துலேருந்து விவசாயத்து ஒரு கலாச்சாரம் இருக்குது. மித்த நாட்டுகள் எல்லாமே அந்த காலத்தில் விவசாயம் பண்ணவங்க யாரும் இல்லை, அது இது வெட்டி சாப்பிட்டுக்குவாங்க. ஆனால் இங்கே ஒரு பன்னெண்டாயிரம் வருடங்கள்லேருந்து விவசாயம் என்ற ஒரு கலாச்சாரம், ஒரு அடிப்படையான உணவை தயாரிக்கிற ஒரு விஞ்ஞானம் தென்னிந்தியாவில் வளர்ந்து வந்தே இருக்குது. விவசாயத்துக்கு ஏதோ ஒரு மிருகம் வெட்டி சாப்பிட்றதுக்கு என்ன வித்தியாசம்னா, ஒரு மிருகம் வெட்டி சாப்பிட்றதுல நம்ம உணவு மட்டும்தான், அதோடைய உயிர் போகுது. விவசாயம் எப்படின்னா அதுக்கு உணவு கிடைக்கணும், நமக்கு உணவு கிடைக்கணும். இந்த மாதிரி ஒரு மனநிலை, ஒரு மனப்பக்குவம், இன்னொரு உயிர் மேலே இருக்கிற ஒரு மதிப்பு, ரெண்டு பேருக்கு இங்கே வாழ்கிறதுக்கு வளர்றதுக்கு முழுமையாக உயிராக இருக்கிறதுக்கு தேவையான பொருள்கள் இருக்குது, இடம் இருக்குது, இருந்தது, இருக்குதுன்னு சொல்ல முடியாது, இருந்தது. ஆ நம்ம ஜனத்தொகை இப்படி வளருது. ஒரு நூறு பேர் இந்த பூமியில் எந்த அளவுக்கு எடுத்து உபயோகப்படுத்தாங்களோ ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ ஒரே ஆள் அந்த அளவுக்கு உபயோகப்படுத்துகிறாங்க. நம்ம எல்லாமே, யாரோ ஒருத்தர்னு இல்லை, நூறு பேர் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு ஒரே ஆள் அந்த அளவுக்கு உபயோகப்படுத்தினா நாம் பல மடங்கு நம்ம ஜனத்தொகையினால் குறைச்சிரு குறைச்சிருக்கணும். ஆனால் நூறு வருடத்தில் நாம் நாலு மடங்கு வளர்ந்துருக்குறோம். இதனால் இதெல்லாம் நம்ம கவனத்தில் வச்சு இப்போ இந்த மகர சங்கராந்தி இல்லைன்னு இந்த பொங்கல் என்ற ஒரு விழா ரொம்ப முக்கியமான ஒரு விழாவாக நாம் பார்க்கணும். நம்ம நாட்டிலையும் உலகத்துலேயும் இந்த விழாவுடைய அடிப்படை, அதோடைய மகத்துவம் மக்கள் மனத்தில் கொஞ்சம் பதிக்கணும். பிரதி ஒரு உயிருக்கு இங்கே வாழ்கிறதுக்கு தேவையான ஒரு அதிகாரம் இருக்குது, அவருக்கு இதில் ஒரு பங்கு இருக்குது இந்த பூமியை நடத்துறதுல. நமக்கு புரியல என்ன, நாம் பூமியை அழிச்சிடுவோம். எது பூச்சின்னு நினச்சிக்கிறீங்களோ, பூச்சி எல்லாமே இல்லாமல் போயிடுச்சுன்னா எனக்கு ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே பூரா உலகமே அழிஞ்சிடும். ஓ, பூச்சி அவ்வளோ பெ பெரிய ஆளா? ஆமாம். புழு எல்லாமே இல்லாமல் போயிடுச்சுன்னா ஆறு வருஷத்துலேருந்து இரண்டு எட்டு வருடத்துக்குள்ளே பூரா உலகம் நாசனமாயிடும். ஒரு உயிர் இங்கே இருக்க முடியாது. கிருமி எல்லாமே சின்ன சின்ன கம் கண்ணில் பார்க்க முடியாது. அந்த கிருமி எல்லாமே இல்லாமல் போயிடுச்சுன்னா இப்போது நாம் ஒரு மூணு மாதத்துலேயே உயிர் இருக்காதுங்க. மூணு மாதம் என்ன, மூணு வாரம் கூட இருக்க முடியாது.
நமக்கு மேலே முக்கியமான ஜந்து எல்லாம் இங்கே இருக்குது. நமக்கு கொஞ்சம் நம்ம மாதிரி புத்திசாலி யாரும் இல்லை, நமக்கு கொஞ்சம் திமிர் ரொம்ப வந்துச்சு, நமக்கு ரொம்ப வந்துச்சு நமக்கு அகங்காரம். நம்ம மாதிரி உயிர் யாரும் இல்லை, எல்லாமே நம்ம ஆழ்மையில வச்சுக்கணும், எல்லாமே உபயோகப்படுத்தணும். நம்ம விஞ்ஞானத்து நோக்கமே இப்படி ஆயிடுச்சு. பிரபஞ்சத்தில் இருக்கிற ஜீவங்கள் எல்லாமே எப்படி உபயோகப்படுத்துறது ஒரே நோக்கம்தான் நமக்கு, வேற ஒன்றும் நமக்கு நோக்கமே இல்லை. எது பார்த்தாலும் எப்படி உபயோகப்படுத்திக்கலாம், நாம் எப்படி உபயோகமாக இருக்கலாம்ன்ற உணர்வே வரல. இந்த பொங்கல் விழாவுடைய ஒரு அடிப்படை, அதுக்கு பின்ன இருக்கிற ஒரு மகத்தான ஒரு விசாரம், ஒரு தத்துவம் உலகத்தில் எல்லா மக்களுக்கு சேர்ற மாதிரி நாம் செய்யணும். இது ரொம்ப ரொம்ப தேவையானது. நல்லா சாப்பிட்டுக்கலாம், ஆனால் கொஞ்சம் ஜீரணிக்கிற மாதிரி கொஞ்சம் ஆடலாம் இல்லையா? சாப்பிட்டது சாப்பிட்டது நமக்கு சேரணும்னா ஏதோ ஒன்று பண்ணணும் தானே. அது கொண்டாட்டமாக பண்ணிக்கலான்னு பல விதமான விழா விழா பண்ணாங்க. இதில் இது ரொம்ப முக்கியமானது. என்னத்துக்குன்னா இது நம்ம உணவுக்கு சம்ப சம்மந்தப்பட்டது, இது அறுவடைக்கு சம்மந்தப்பட்டது. இது வெறும் நம்ம லௌகிகத்தில் அறுவடை மட்டும் இல்லை, நம்ம உணவுக்கு சம்மந்தப்பட்ட அறுவடை மட்டும் இல்லை, ஆன்மீகத்துலேயும் இது அறுவடைக்கு சம்மந்தப்பட்ட நேரம். நீங்கள் அந்த பீஷ்மனுடைய கதை கேள்விப்பட்டிருக்கீங்க. அவர் போர்க்களத்தில் போய் ரொம்ப அடிபட்டு அடிபட்டு அம்பு படுக்கை மேலே படுத்து, ஆனால் உயிர் விட மாட்டான். என்னத்துக்குன்னா இந்த உத்தராயண உத்தராயணத்தில் போகணும்னு அவனுக்கு ஆர்வம். இது இவனுக்கு மட்டும் இல்லை, இது நம்ம கலாச்சாரத்தில் ரொம்ப ஆழமாக உணர்ந்த ஒரு விஷயம். என்னென்னா, நாம் பண்ண சாதனை நாம் அறுவடை எடுக்கணும்னா இந்த சூரியனுடைய வடக்கு திசையாக எப்போ வர்றானோ அந்த நேரத்தில் இந்த ஒரு பலன் எடுக்கிற ஒரு சக்தி, அந்த ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்குது. இதுக்காக இந்த நேரம் ரொம்ப முக்கியமானது. இந்த டிசம்பர் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த மகா சிவராத்திரி வர்ற வரைக்கும், இல்லை அந்த அக்னி நட்சத்திரம் வர்ற வரைக்கும் ஏப்ரல் மாதத்தில் அதுக்குள்ளே நாம் அறுவடை எடுத்துக்கணும்னு புரிஞ்சிருக்கிற ஒரு தன்மை இருக்கிறதுனால இது வெறும் நம்ம விவசாய வாழ்க்கையில் பொருள் வாழ்க்கையில் மட்டும் இல்லாமல் ஆன்மீக வாழ்க்கையிலையும் ஒரு முக்கியமான ஒரு நாளாக இது இருக்குது.
வழங்கியவர்கள் Modfun from J F A, world class furniture.